ஒருத்தர் வந்து ஒரு கொலை பண்ணிடுறாரு, அல்லது கொள்ளையடிச்சிடுறாரு. கோர்ட்டு நீதிபதி முன்னால் அவனை நிப்பாட்டியிருக்கு, குற்றவாளியை நிப்பாட்டியிருக்கு. அப்போ அந்த குற்றவாளி என்ன பண்ணான்னு சொன்னால், அந்த நீதிபதியோட டைரக்டாக டீல் பண்ணுறான். ஐயா, குற்றம் நடந்தது உண்மைதான், தப்பு நடந்தது உண்மைதான், சாட்சிகளும் கூட ஒன்றும் விசேஷமாக சொல்லலை, பட் இருந்தாலும் ஓரளவு சொல்லியிருக்கிறாங்க, இது குற்றமும் நடந்ததும் உண்மைதான். இப்போ அதெல்லாம் நம்ம ஒரு கரையில் விட்டுருவோம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ வேணும், நீங்கள் வேணுங்கிறத வாங்கிடுங்க, என்னை விடுதலை பண்ணிடுங்க ன்னு சொல்லி அந்த குற்றவாளியை வந்து நீதிபதிகிட்ட பேரம் பேசுகிறான். அது நீதிபதியும் ஆமாம் கரெக்டுப்பா, சரியப்பா, உன்னை நான் விடுதலை பண்ணிடுறேன், நீ சொல்கிற வாக்குப்படி நீ செய்ய வேண்டியது செஞ்சிரு நீட்டு சொல்லி அவரும் சொல்லிடுறாரு. இப்போ இது யாராவது நியாயம்னு சொல்லுவாங்களா? எல்லாருமே இதை வந்து சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ அதே நேரத்தில் இப்போ இந்த கர்ம வினையிலேருந்து விடுபடுறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறேன், அதெல்லாம் பண்ணுறேன், இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால் அதுவுமே கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்குது. ஏதோ ஒன்று பண்ணுறது மூலமாக ஒரு பனிஷ்மெண்ட்லேருந்து விடுபடுறேங்கிற மாதிரி சொல்கிறது தான் இந்த பரிகாரங்கள் பண்ணுறதுங்கிறது. அப்போ அதை பார்த்தா ஒரு நியாயமான அணுகுமுறையாக தெரில. இப்போ உண்மையிலேயே கர்மானா என்ன, கர்ம வினைன்னா என்ன, அதிலிருந்து விடுபடுறதுன்னா என்ன, இப்போ அதை பற்றி நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். இப்போ நம்ம சாஸ்திரங்கள் தான் அந்த கர்ம வினைகளை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுது. இந்த கர்ம வினையை வந்து மூணு வினையாக பிரிக்கிறாங்க. சஞ்சீத கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு சொல்லி மூணு கர்மாவாக பிரிக்கிறாங்க. சஞ்சீத கர்மான்னா என்னன்னு சொன்னால், நமக்கு நிறைய பிறவிகள், எத்தனையோ பிறவிகள் எடுத்துகிட்டு வரோம். அதில் பல பிறவிகள்லையும் நிறைய கர்மாக்கள் செய்கிறோம். நல்ல கர்மாவும் செய்கிறோம், மோசமான கர்மாவும் செய்கிறோம். ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. இந்த ப்ளஸ்ஸும் மைனஸும் நம்ம அக்கௌண்ட்டில் சேர்ந்துருது. அப்போ நிறைய கர்ம, நிறைய ஜென்மங்களில் நிறைய கர்மாக்கள் நம்மகிட்ட சேர்ந்த ஒரு மொத்த தொகுப்புக்கு பேர் சஞ்சீத கர்மான்னு சொல்கிறோம். இப்போ நமக்கு வந்து பேங்க்கில் பணம் இருக்குது. நம்முடைய என்டையர் ப்ராப்பர்ட்டியுமே பேங்க் டெபாசிட்டாக தான் இருக்குது. வேறு பணம், வேறு சொத்து கிடையாது. நம்ம அக்கௌண்ட்டில் ஒரு 30 கோடி ரூபா இருக்குன்னு வச்சுக்கோம் உதாரணத்துக்கு. இப்படி நம்ம இருக்கக்கூடிய என்டையர் ப்ராப்பர்ட்டி, என்டையர் ஆஸ்தி, இதுதான் வந்து அந்த சஞ்சித கர்மான்னு பேர். இப்போ 30 கோடியை நம்ம அப்படியே எடுத்து செலவு பண்ணுறதில்ல, அப்படியே வச்சுருக்கிறோம். அதில் செலவு பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறோன்னு சொன்னால், ஒரு 10 கோடி ரூபாயை மட்டும் ட்ரா பண்ணுறோம். ட்ரா பண்ணி கையில் எடுக்கிறோம். எடுத்துகிட்டு அதை செலவு பண்ணுறதுக்காக எடுக்கிறோம். அப்படி நம்ம செலவு பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வர்ற கர்மாவுக்கு பேர் தான் பிராரப்த கர்மான்னு சொல்கிறது. இப்போ நம்ம இந்த ஜென்மாவில் அனுபவிக்க எத்தனையோ நம்ம அக்கௌண்ட்டில் நிறையா இருக்கலாம். இன்னும் இந்த ஜென்மாவில் நீ இந்த இதெல்லாம் அனுபவிக்கணும், இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும், இந்த சந்தோஷங்களை அனுபவிக்கணுங்கிற மாதிரி நமக்காக இந்த ஜென்மாவுக்காக நம்ம கொண்டு வந்தது வந்து பிராரப்த கர்மான்னு சொல்கிறது. இப்போ இந்த ஜாதக ஜோதிடங்கள் எல்லாமே இந்த பிராரப்த கர்மாவை மட்டும்தான் டீல் பண்ணும். அவங்க சஞ்சித கர்மாவை பற்றியும் பிராரப்த கர்மம் இந்த ஜாதக ஜோதிடங்களுக்கு தெரியாது. இப்போ நம்ம என்ன நம்ம தலையில் இந்த ஜென்மாவில் என்னென்ன அனுபவிக்கணும்னு நமக்கு எழுதியிருக்கிறோம், இதெல்லாம் டீல் பண்ணுறது தான் அந்த பிராரப்த கர்மாங்கிறது. ஜாதக ஜோதிடங்களும் இதை மட்டும்தான் டீல் பண்ணுது. இப்போ நம்ம வந்து ஒரு 10 கோடி ரூபாயை நம்ம செலவு பண்ணுறதுக்காக ட்ரா பண்ணி எடுத்து வந்துருக்குறோம். அது அப்படியே செலவு பண்ணாமல் அதில் ஒரு 5 கோடி ரூபாயை ஒரு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணிடுறோம். புதுசாக ஒரு தொழிலை கிரியேட் பண்ணிடுறோம். அப்போ அந்த புதுசாக தொழில் கிரியேட் பண்ண தொழிலிருந்து புதுசாக வருவாய் வருது. இப்போ அதுதான் என்னன்னு சொன்னால் ஆகாமிய கர்மான்னு பேர். அதாவது இந்த ஜென்மாவில் நாம் புதுசாக செய்கிறது. ஏற்கனவே போன ஜென்மாக்கள்லாம் உள்ளதெல்லாம் சஞ்சித கர்மா இருக்குது, அதில் இருந்து கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வரோம். அது எடுத்துகிட்டு வந்தது போக வச்சதுக்கப்புறம் கையில் இருந்ததுக்கப்புறம் இந்த ஜென்மாவில் நம்ம நிறைய நாம் காரியங்கள் பண்ணுறோம். அப்போ நாம் புதுசாக செய்யக்கூடிய செயல்களுக்கு பேர் ஆகாமிய கர்மான்னு பேர். இப்போ இந்த ஆகாமிய கர்மாவில் உள்ள வருமானத்தை எல்லாத்தையும் நம்ம புதுசாக வரக்கூடிய தொழிலிருந்து வரக்கூடிய வருவாயை வந்து நம்ம செலவு பண்ணவும் செய்யலாம், நம்ம அக்கௌண்ட்டை டெபாசிட் பண்ணிவிடவும் செய்யலாம், எதை வேணாலும் பண்ணிக்கலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய ஜாதக ஜோதிடங்கள் நீங்கள் அதில் அனுபவம் உள்ளவங்க பார்த்துருக்கலாம். கடந்த காலத்தை பற்றி கரெக்டாக சொல்லிடுவாங்க, நேரில் இருந்து பார்த்த மாதிரி கூட சொல்லிடுவாங்க. ஆனால் எதிர்காலத்தை பற்றி அவங்களால சொல்ல முடியாது. அதில் சொல்கிறதுல பாதி தான் பலிக்கும். அப்போ என்ன காரணம் ஏன்னு சொல்லி சொன்னால், புதுசாக வரக்கூடிய இந்த ஆகாமிய கர்மாங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ அது வந்து அது வந்து பழைய பழைய கர்மாவையும் டிஸ்டர்ப் பண்ணிடும், புதுசாகவும் கர்மா உருவாக்கிறோம். அது நம்ம டப்பா நம்ம அக்கௌண்ட்டை சேர்ந்துடும். அது என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த கர்மாவை டிஸ்டர்ப் பண்ணுறதுனால வேறு அந்த அதே வந்து அந்த அந்த ஆர்டர் படி நடக்காதபடி வேறு மாதிரி மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம வந்து ஜாதக ஜோதிடங்களை பார்க்குறோம். ஒருத்தருக்கு வந்து சொல்கிறாங்க, ஐயா உங்களுக்கு 30வது வயசில் நீங்கள் பல கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதி ஆவீங்க. ஏன்னா இப்போ வேலை ஒன்றும் இல்லாமல் அவன் பாட்டுக்கு இருந்துக்கிட்டு இருப்பான். ஆனால் ஜாதகம் அப்படி சொல்லியிருக்கோம், 30வது வயசில் உங்களுக்கு பல கோடி ரூபா சொத்து கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். இப்போ நமக்கு என்ன தோணும், 30 வயசு வரைக்கும் கொஞ்சம் அட்வான்ஸாக வந்தால் பரவாயில்லையான்னு கூட தோணும். யாராவது அதுக்கு எதிராக வரக்கூடாதுன்னு நினச்சி யாருமே எந்த முயற்சியும் பண்ண மாட்டாங்க. ஆனால் 30வது வயசு வந்தாலும் அந்த பல கோடி ரூபா சொத்து நமக்கு வராமல் போயிடும். அப்போ இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், ஏதோ ஒன்று தடை பண்ணுது, நமக்கு வரக்கூடிய நல்லதை தடை பண்ணுது.
அப்போ அந்த நல்லது தடை பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் எதுக்கு இருக்குன்னு சொன்னால், நம்ம இப்போ பண்ணக்கூடிய ஆகாமிய கர்மா தான் நமக்கு வரக்கூடிய ஏற்கனவே நம்முடைய அக்கௌண்ட்டில் படி நமக்கு வரக்கூடிய நல்லதையும் கூட பிளாக் பண்ணிடுது. அப்போ நல்லதை பிளாக் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த ஆகாமிய கர்மாவுக்கு இருக்கிற மாதிரி, அதே ஆகாமிய கர்மாவால் நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தையும் பிளாக் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த ஆகாமிய கர்மாவுக்கு இருக்குது. அதனால் நம்மளுடைய கர்மாக்கள்னால பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அது தீர்க்கிறதுக்கு நம்ம பரிகாரங்கள் எல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் உங்கள் செயல்கள் நல்லா இருந்துன்னு சொன்னால் உங்கள் கர்மாக்கள் எல்லாமே அதில் உள்ள பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிரும். அதனால தான் நம்ம நாட்டு பழமொழிகள் மாதிரி ஒன்று சொல்லுவாங்க, கர்மத்தால் வந்தது தர்மத்தால் தொலையும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் தர்மம்னு சொன்னால் தான தர்மம் பண்ணுறதில்ல, தர்மங்கிறது அறவழியில் நடக்கிறதுக்கு பேர் தான் தர்மம். அதனால் நீங்கள் அறவழியில் நடந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம கர்மாவை பற்றி எல்லாம் மைண்ட் பண்ண தேவையே இல்லை. எல்லாமே மோசமானது இருந்ததுன்னா மோசமானதெல்லாம் நம்மளை விட்டு போயிடும், நல்லது மட்டும்தான் நமக்கு வரும். அதனால் நம்ம கர்மாவை பற்றி அக்கறை பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டிய செயல் அது நம்ம கையில் தான் இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டிய செயலை பற்றி எந்த ஜாதக ஜோதிடங்கள்லையும் இருக்காது. ஏன்னா அது அக்கௌண்ட்டில் இது வரைக்கும் வரல. அக்கௌண்ட்டில் வந்ததை டீல் பண்ணுறது மட்டும்தான் ஜாதக ஜோதிடமே ஒழிய அக்கௌண்ட்டில் இல்லாத ஒன்று நம்ம கையில் தான் இருக்குது. அந்த பிராரப்த கர்மாங்கிறதெல்லாம் ஒரு 40% தான். நம்ம கையில் இருக்கிற சக்தி வந்து 60% இருக்குது. அதனால் நம்ம கையில் இருக்கிற பவர் தான் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம நல்லதே நினச்சி நல்லதே பண்ணோம்னு சொல்லி சொன்னால் கர்மாவுக்கெல்லாம் நம்ம உரம் கட்டிடலாம். அதை நம்ம கண்டுக்கிட வேண்டிய அவசியமே இல்லை.